வாங்க, பெரிய பெரிய ஐடியாகளை எல்லாம் சிம்பிளா படங்களோட பார்த்து புரிஞ்சுக்கலாம். சரி, ஒரு பெரிய கேள்வியோட ஆரம்பிக்கலாம். நம்ம எண்ணங்களுக்கு நம்ம வாழ்க்கைய மாத்துற சக்தி இருக்கா? சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, இதுக்கு காரணம் கண்ணுக்கு தெரியாத ஒரு பெரிய சக்தி தான்னு சொல்றாங்க. சரி, அது என்னன்னு ஆழமா பாப்போமா? அந்த சக்திக்கு பேரு தான் ஈர்ப்பு விதி. இது ஏதோ மந்திரம் தந்திரம்லாம் இல்ல. நம்ம பூமிக்கு புவியீர்ப்பு விசை எப்படி ஒரு அடிப்படையான விஷயமோ, அதே மாதிரி பிரபஞ்சத்தோட ஒரு அடிப்படை விதி தான் சொல்றாங்க. இப்போ பாருங்க, ஒரு ஆப்பிள் மரத்துல இருந்து கீழே விழுதுன்னா ஏன் விழுதுன்னு நாம கிராவிட்டிய சந்தேகப்படுறதில்ல, இல்லையா? அதே மாதிரி தான் இந்த ஈர்ப்பு விதியும். நீங்க நம்பினாலும் நம்பலனாலும் அது பாட்டுக்கு நம்ம வாழ்க்கையில வேலை செஞ்சுட்டே இருக்குன்னு இத நம்புறவங்க சொல்றாங்க.
உண்மையில இந்த ஐடியா ரொம்ப பழசுதான். ஆனா ரெண்டாயிரத்தி ஆறுல தி சீக்ரெட்னு ஒரு புக்கும் வீடியோவும் வந்ததுக்கு அப்புறம் தான் இது பயங்கரமா பாப்புலர் ஆச்சு. அந்த புக்ல என்ன சொன்னாங்கன்னா, வரலாறுல ஜெயிச்ச பெரிய பெரிய ஆட்கள் எல்லாருமே இந்த விதியை தெரிஞ்சுதான் பயன்படுத்தியிருக்காங்கன்னு சொன்னாங்க.
சரி, அப்போ இது எப்படிதான் வேலை செய்யுது? இதோட மைய கருத்து ரொம்ப சிம்பிள். நம்ம மனச ஒரு பவர்ஃபுல்லான காந்தம் மாதிரி நினைச்சுக்கோங்க. ரொம்ப எளிமையா சொல்லணும்னா, ஒத்தது ஒத்ததே ஈர்க்கும். நீங்க என்ன மாதிரி ஒரு எனர்ஜியை வெளியில அனுப்புறீங்களோ, அதே மாதிரி ஒரு எனர்ஜி தான் உங்ககிட்ட திரும்ப வரும்.
இன்னும் தெளிவா சொல்லணும்னா, நம்ம மூளைய ஒரு பெரிய ரேடியோ டவர் மாதிரி கற்பனை பண்ணி பாருங்க. நம்ம மனசுல என்ன ஓடிக்கிட்டே இருக்கோ அந்த எண்ணங்களுக்கு ஏத்த மாதிரி சிக்னல்களை அது தொடர்ந்து பிரபஞ்சத்துக்கு அனுப்பிக்கிட்டே இருக்கு.
நீங்க எப்பவோ ஆரோக்கியம், சந்தோஷம், வெற்றின்னு நல்ல விஷயங்களையே நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா, உங்க மூளை ஒரு பாசிட்டிவான ஃப்ரீக்வன்சிய வெளியிடும். அந்த பாசிட்டிவ் ஃப்ரீக்வன்சி அதுக்கு மேட்ச் ஆகுற மாதிரி நல்ல மனுஷங்களையும் நல்ல சம்பவங்களையும் நல்ல சூழ்நிலைகளையும் உங்க பக்கம் இழுக்கும். நாம எப்படி ஒரு ரேடியோவை கரெக்டான ஸ்டேஷனுக்கு டியூன் பண்ணா பாட்டு கேக்குதோ, அதே மாதிரி தான் இதுவும்.
இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா, ஐயோ நம்மகிட்ட அது இல்லையே இது இல்லையேன்னு இல்லாதத பத்தியோ இல்லனா எங்க தப்பா போயிடுமோன்னு கெட்டத பத்தியோ யோசிச்சுட்டே இருந்தீங்கன்னா, நீங்க நெகட்டிவான ஃப்ரீக்வன்சியை தான் வெளியிடுவீங்க.
இங்கேதான் ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. நீங்க லேட்டா போகக்கூடாதுன்னு நினைக்கும்போது உங்க கவனம் லேட்டுங்கிற வார்த்தையில தான் இருக்கு. கடன்காரனா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கும்போது உங்க கவனம் கடன் மேல தான் இருக்கு. இப்படி உங்க கவனம் பிரச்சனையில இருக்கிறதால அது இன்னும் அதிகமான டிராஃபிக்கையும் இன்னும் அதிகமான பில்லுகளையும் தான் ஈர்க்குது.
சரி, இதெல்லாம் தியரி. இத நடைமுறையில எப்படி பயன்படுத்துறது? அதுக்கு ஒரு சிம்பிளான மூணு ஸ்டெப் ப்ராசஸ் இருக்கு. வாங்க அதை பார்க்கலாம்.
மொத ஸ்டெப், கேளுங்க. உங்களுக்கு உண்மையிலேயே என்ன வேணுங்கிறத ரொம்ப தெளிவா பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்கணும். ரெண்டாவது ஸ்டெப், நம்புங்க. அது உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும்னு நூறு சதவீதம் சந்தேகமே இல்லாம நம்பணும். மூணாவது ஸ்டெப், பெறுங்கள். அதாவது நீங்க கேட்ட விஷயம் இப்பவே உங்க கையில கிடைச்சிட்டா எப்படி சந்தோஷமா ஃபீல் பண்ணுவீங்களோ அந்த உணர்வோட இருக்கணும்.
ஆனா இங்கதான் நிறைய பேர் ஒரு தப்பு பண்றாங்க. சும்மா நினைச்சா மட்டும், நம்புனா மட்டும் போதுமா? நிச்சயமா இல்ல. இதுல ரொம்ப முக்கியமான, நாம மிஸ் பண்ண கூடாத ஒரு விஷயம் இருக்கு. அது என்னன்னா செயல். நீங்க சோஃபால உட்காந்துக்கிட்டு ஒரு பேக் நிறைய பணம் வேணும்னு கற்பனை பண்ணிட்டே இருந்தா மட்டும் பத்தாது. நீங்க அதுக்காக ஆக்ஷன் எடுக்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
நீங்க கேட்டு முழுசா நம்பும்போது பிரபஞ்சம் உங்களுக்கு தேவையான வாய்ப்புகளையும் புது புது ஐடியாக்களையும் ஒரு உத்வேகத்தையும் கொண்டு வந்து சேர்க்கும்னு சொல்லப்படுது.
ஆனா ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கணும். அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி நீங்க தான் செயல்படணும். உங்க நம்பிக்கை ஒரு கதவை திறந்து தான் வைக்கும். ஆனா அந்த கதவுக்குள்ள நீங்க தான் நடந்து போகணும். அப்போ இது எல்லாத்துலேருந்தும் நம்ம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன? எல்லா சக்தியும் நம்ம கையில, அதாவது நம்ம தேர்வுகள்ல தான் இருக்கு.
சுருக்கமா சொல்லணும்னா, உங்க எண்ணங்களுக்கு ஒரு சக்தி இருக்கு. நீங்க எதுல கவனம் செலுத்துறீங்களோ அது அந்த சக்தியை வழி நடத்துது. அந்த சக்தியை வச்சு நீங்க எடுக்கிற செயல்கள் தான் உங்க வாழ்க்கைய உருவாக்குது. இது கடைசியா நம்ம முன்னாடி ஒரு முக்கியமான கேள்விய வைக்குது. யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு நீங்க உங்க கவனத்தை எதன் மேல செலுத்த போறீங்க?